அப்பா மந்திரி பதவி நாமினேஷனுக்காக வெளியே போயிருக்காரு, வந்துருவாரு. என்ன விஷயம்னு சொல்லுங்க. என்ன விஷயம் மேடம்? என்கிட்ட சொல்லுங்க. அப்பாவை தான் பார்க்கணுமா?
இல்ல சார், உங்க வீட்ல பெண்களுக்கு எதிரா குடும்ப வன்முறை நடக்கிறதா புகார் வந்திருக்கு. கைது செய்ய வாரண்டோட வந்திருக்கோம்.
யாரை கைது செய்ய போறீங்க? என்ன கம்ப்ளைண்ட்? யார் கொடுத்தா?
நான் தான் தேனக்காவ கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன். அக்காவை தென்னரசு மாமாவும் அத்தையும் துன்புறுத்துறாங்க. நான் தான் கேஸ் கொடுக்க சொன்னேன். மாமாவையும் அத்தையையும் கைது பண்ணதான் அவங்க வந்திருக்காங்க.